India முழுக்க களமிறங்கிய மத்தியபடை. இனி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. மிரட்டலான நடவடிக்கை எடுத்த பாஜக அரசு. நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். நக்சல்வாதிகளுக்கு எதிராக தொடரும் யுத்தம். 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு நக்சல்வாதம் நாட்டின் பெரும்பகுதிகளில் பரவியிருந்தது. கிராமப்புறங்கள் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களில் நக்சல்வாத இயக்கங்கள் தோன்றி வளர்ந்திருந்தன. நாட்டின் பாதுகாப்புக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருந்தது. நரேந்திர modi அரசு பதவியேற்ற பிறகு இதற்கு நிரந்தரமாக முடிவு கட்ட எண்ணினார். ஆனால் 2019ஆம் ஆண்டு amit sha உள்துறை அமைச்சர் ஆன பிறகுதான் இந்த விஷயம் சூடு பிடித்தது. வடக்கே நேபாள நாட்டின் காட்மாண்டுவிலிருந்து தெற்கே திருப்பதி வரை பரவியிருந்த இந்த தீவிரவாத இயக்கத்தை முறியடிக்க மிகப்பெரிய திட்டமிடல் தேவைப்பட்டது. பல்வேறு பாதுகாப்பு அமைப்புகள் ஒருங்கிணைக்கப்பட்டன. அவற்றுக்கு கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்பட்டது. நவீன தொழில்நுட்ப கருவிகள், ஆயுதங்கள், போக்குவரத்து வாகனங்கள் போன்றவை தேவையான அளவில் கொடுக்கப்பட்டன. இப்படித்தான் ஆரம்பமானது நக்சல்வாதிகளுக்கு எதிரான அமித்ஷாவின் ஆட்டம். நக்சல்வாதிகள் பதுங்கியிருக்கும் இடங்களை பற்றி துல்லியமான தகவல்கள் சேகரிக்கப்பட்டன. முதலில் அவர்களை சரணடைய வைக்க தேவையான ஊக்கம் அளிக்கப்பட்டது. சரணடைந்தவர்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைய அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டன. கிராமப்புறங்களில் நகர்ப்புற வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டன. மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், சாலைகள், குடிநீர், வீட்டு வசதி, கழிவுநீர் கால்வாய்கள் போன்ற அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டன. இதற்கு காரணமாக மக்கள் மத்தியில் நக்சல்வாதிகள் மீதான கருணை குறைந்தது. அவர்களுக்கு மக்கள் கொடுத்து வந்த ஆதரவு குறைந்தது. கடந்த 6 ஆண்டுகளில் நூற்றுக்கணக்கான நக்சல்வாதிகள் கொல்லப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் சரணடைந்தார்கள். மத்திய அரசின் அனைத்து வகை நடவடிக்கைகளையும் மீறி இன்னும் ஒரு சில இடங்களில் நக்சல்வாத இயக்கம் பாக்கி இருந்தது. நகர்ப்புறங்களில் மொத்தமாக அழிக்கப்பட்டது. ஆனால் கிராமப்புறங்களில் ஒரு சில பகுதிகளில் தொடர்ந்தது. நமது பாதுகாப்பு படையினர் மீது இவர்கள் மறைந்திருந்து செய்யும் தாக்குதல்கள் தொடர்ந்தன. இதுவே உள்துறை அமைச்சருக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியது. நக்சல்வாதிகளுக்கு அவர்களுக்கு புரியும் மொழியிலேயே பதிலளிப்போம் என்று கூறியிருந்தார் amit sha. 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள் நம் நாட்டு மண்ணிலிருந்து நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் அகற்றப்படும் என்று நாள் குறித்தார் amit sha. இந்த வருடம் நடந்த பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலும் இதே வாக்குறுதியை மீண்டும் அளித்தார் amit sha. உள்துறை அமைச்சரின் மன உறுதியை எஞ்சியிருக்கும் நக்சல்வாதிகள் புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றுகிறது. அடிபணியாதவர்களை அடிபணிய வைப்போம் என்ற உறுதி இந்த தீவிரவாதிகளின் பிடியிலிருந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் நிரந்தரமாக மீட்டெடுப்போம் என்கிற உறுதி. மீண்டும் உள்துறை அமைச்சரின் ஆட்டம் ஆரம்பம். இதற்கு முன்பு யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவில் முழு பலத்துடன் நக்சல்வாதிகள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. நாடு தழுவி வளர்ந்திருந்த நக்சல்வாதம் சத்தீஸ்கரில் பஸ்தார் பகுதியில் மட்டுமே சுருங்கி போனது. நக்சல்வாதிகளுக்கு எதிரான யுத்தத்தில் இதுவே கடைசி கட்டம். மீண்டும் யுத்தம் தொடங்கியது. பாதுகாப்பு படையினர் ஒவ்வொரு கிராமமாக வேட்டையாடி பதுங்கி இருந்த நக்சல்வாதிகளை வெளியே கொண்டு வந்தார்கள். 30க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். 600க்கும் மேற்பட்டவர்கள் சரணடைந்தார்கள். தீவிரவாதிகளுக்கு பொதுவாகவே ஒரு குணம் உண்டு. ஓரிடத்தில் அவர்கள் வேட்டையாடப்பட்டால் உடனே அந்த இடத்தை காலி செய்து வேறு இடத்திற்கு போய்விடுவார்கள். எஞ்சி இருந்த தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தி மீண்டும் மறைந்துவிட்டனர். இவர்களை தேடும் பணியை மேற்கொண்டது பாதுகாப்பு படை. பல்வேறு தகவல் மையங்களிலிருந்தும் நவீன உபகரணங்கள் மூலமாகவும் அவர்கள் தங்கியிருக்கும் இடம் பற்றிய துல்லியமான தகவல்கள் திரட்டப்பட்டன. சத்தீஸ்கர், தெலுங்கானா மாநிலங்களின் இடைப்பட்ட கரைக்குட்டாலு என்னும் மலைப்பகுதியில்தான் அவர்கள் பதுங்கி இருப்பதாக தெரிந்தது. இது மிகவும் கடினமான கரடுமுரடான மலைப்பகுதி. மனித வாழ்வுக்கு ஏற்றதல்ல. இங்கு இயற்கையின் சீற்றம் மிக அதிகம். கோடைக்காலம் என்பதால் மதிய நேரங்களில் வெப்பம் 45 டிகிரி செல்சியஸை தாண்டும். இதுபோன்ற சவாலான பகுதிகளில் தாக்குதல் நடத்துவது கடினம். அதுவும் மறைந்திருக்கும் எதிரிகளின் மீது தாக்குதல் நடத்துவது என்பது அசாதாரணமான காரியம்தான். எதிரிகள் நம்மை பார்க்க முடியும், ஆனால் நாம் அவர்களை பார்க்க முடியாது. இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. நமது கணிப்பில் ஒரு சிறிய தவறு நேர்ந்தாலும் மரணம் ஏற்படும். அந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு நடவடிக்கை. இது போன்ற கடினமான மலைப்பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் வர தயங்குவார்கள் என்று நக்சல்வாதிகள் எண்ணியிருக்கக்கூடும். ஆனால் இது amit sha வின் படை என்பதை அவர்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆபத்துக்களை கண்டு பின்னோக்கி ஓடிய சரித்திரம் நமது பாதுகாப்பு படையினருக்கு இல்லவே இல்லை. எதற்கும் அயராத நம் பாதுகாப்பு படையினர் துல்லியமான திட்டமிடல் செய்தார்கள். முழு பலத்தையும் பயன்படுத்தி தாக்குதல் நடத்தினார்கள். எதிரிகளை அதிர்ச்சி அடையச் செய்தார்கள். 31 நக்சல்வாதிகள் கொல்லப்பட்டார்கள். இதில் 16 பேர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் தலைமீது ரூபாய் 1,72,00,000 சன்மானம் அறிவித்திருந்தது மத்திய அரசு. மேலும் 200க்கும் மேற்பட்ட நக்சல்வாதிகள் சரணடைந்தார்கள். 214 பதுங்கு குழிகள் சேதப்படுத்தப்பட்டன. வெடிகுண்டுகள் செய்ய தேவையான ஏராளமான வெடிமருந்துகள், வயர்கள், பேட்டரி போன்றவை கைப்பற்றப்பட்டன. ஏறக்குறைய 12,000 டன் எடையுள்ள உணவுப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பதுக்கப்பட்டிருந்த உணவுப் பொருட்களின் அளவை பார்த்தால் எந்த அளவுக்கு இவர்கள் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள் என்பது புரியும். மத்திய அரசின் தொய்வில்லா நடவடிக்கைகளினால் இந்த வருடம் மட்டுமே 219 நக்சல் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் சரணடைந்துள்ளனர். இவர்களில் பலர் பொது வாழ்வில் மீண்டும் சேர்ந்து மக்களுடன் மக்களாகிவிட்டனர். இதுவே கடைசி கட்ட யுத்தம் என்று நாம் எப்பொழுதும் கூற முடியாது. இன்னும் ஒரு சில நக்சல்வாதிகள் எங்காவது ஒளிந்து கொண்டுதான் இருப்பார்கள். தங்கள் பலத்தை கூட்டி ஒரு நாள் தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவார்கள். ஆனால் அவர்களையும் எதிர்கொள்ள modi அரசு தயாராக இருக்கிறது. கடந்த ஒரு வருடத்தில் நடந்த நிகழ்வுகளை பார்த்தால் உள்துறை அமைச்சர் amit sha வைத்துள்ள இலக்கை அடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. வெகு விரைவிலேயே நம் நாடு நக்சல் தீவிரவாதத்தில் இருந்து நிரந்தரமாக மீட்கப்படும். மக்கள் நக்சல் தீவிரவாத அச்சுறுத்தலுக்கு இனியும் ஆளாக மாட்டார்கள். இதற்கு நாம் உள்துறை அமைச்சருக்கும் பிரதம மந்திரிக்கும் நன்றி சொல்லியே ஆக வேண்டும்.